Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான 2024 புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். 12 ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் 12 ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் 5 கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் 1.5 மாதம், 2 மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த 5 கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை 12 ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். மகர ராசிக்கு 2024 புத்தாண்டின் ஆரம்ப மாதம் ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப்போகிறதுன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஏன்னா நீங்கள் ஜென்மச்சனியை கடந்து வந்துட்டீங்க. இந்த ஜனவரி மாதம் அதற்குரிய தொடக்க மாதமாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ஹெல்த் எப்படி இருக்கும்னு முதல்ல பார்க்கலாம். உங்களோட ராசியில எந்த கிரகமும் இல்லை. இப்போ உங்களோட மனசு அமைதியாக தான் இருக்கு. புயலுக்கு பின்னால அமைதின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கு. உங்களுடைய துன்பங்கள் இப்பதான் மெது மெதுவா விலகிட்டு இருக்கு. ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்க ராசிக்கு வருவார். அதாவது தை மாத ஆரம்பத்துல சூரியன் உங்களோட மகர ராசிக்கு வருவார். மகர ராசிக்கு சூரியன் 8ஆம் அதிபதி. அதனால உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் தேவையில்லாத டென்ஷனையும் ஏற்படுத்துவார். உங்களை யாராவது தேவையில்லாமல் வம்பு கிழக்கிறது, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் போகிறப்ப கூட நீங்கள் ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா 8ஆம் அதிபதி உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். உங்களுக்கு பாதசனியும் நடந்துட்டுருக்கு. ஏன்னா பாதசனி நடக்கிறப்ப காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்ததாக தொழில் வேலை அமைப்பு. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை குரு நேரடியாக பார்க்குறார். ஏழரை சனியில முழுசா மந்தமாக இருந்த உங்களோட தொழில் இப்போதான் மீண்டு வந்துட்டு இருக்கு. இப்போ தொழில் வேலை அமைப்பு எல்லாமே நல்லா தான் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதம் ஜனவரி மாதத்துல நல்லா இருக்கு. ஏற்கனவே தொழிலில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கி மீண்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் ஜனவரி மாதமும் அதற்கு ஏற்ற மாதமாக தான் இருக்கு.
ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு தொழிலுக்கு. நீங்க புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும், தொழிலை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான முயற்சியை இப்ப எடுக்கலாம். உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் முழுசா விலகலை, ஆனா 75% உங்களுக்கு விலகிடுச்சுன்னு தான் சொல்லணும். பாத சனி மட்டும் இருக்கு. அது அவ்வளவு தொந்தரவுகளை உங்களுக்கு தொழில் வேலையில கொடுக்க மாட்டார். அதனால நீங்க இனிமே ஓரளவு நிம்மதியா தொழிலையும் வேலையும் பார்க்கலாம். அடுத்ததா குடும்பம். ஏழரை சனி காலகட்டத்துல குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து இப்பதான் கொஞ்சம் அமைதி திரும்பிட்டு இருக்கு. ஆனாலும் சனி 2ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான் குடும்பஸ்தானத்துக்கு. சனி இந்த குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஏதாவது பேசி அதுல ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துருவார் சனி. அடுத்ததா மாணவர்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. குரு பயிற்சியிலிருந்தே படிப்பு சம்பந்தமா எல்லாமே உங்களுக்கு நன்மையில தான் முடியுது. மகர ராசி மாணவர்கள் கடந்த வருடம் அதிகமா வெளிநாடு வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது இந்த மாதிரி போயிருப்பீங்க. அது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களை பயணங்களை செய்ய வைப்பார், வெளிநாட்டுக்கு அனுப்புவார், வெளியூருக்கு அனுப்புவார். 4ஆம் இடத்துல சனியோட பார்வை இருக்கிறது உங்களோட சுகங்களை கெடுக்கும் அமைப்பு தான். நீங்க வெளியில போய் தங்கி படிச்சீங்கன்னா வெளியே உங்களோட ஹாஸ்டல் சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு இதெல்லாம் உங்களுக்கு சேராம கொஞ்சம் உபத்திரவம் பண்ணும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாக்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. தவம், தியானம் இதெல்லாம் நீங்க பண்ணலாம். இந்த ஜனவரி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு சூப்பர் அருமை அப்படின்னு இல்லாம மெது மெதுவாக நன்மைகள் நடக்கும் ஒரு ஆரம்ப மாதமாக அமைகிறது. நிறைய கிரகங்கள் 12ஆம் வீட்லயும் 11ஆம் வீட்லயும் இருக்கு. அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களோட ராசியை தாண்டி போன பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய கிரகங்கள் 12ஆம் வீட்டுல இருக்கு. அந்த கிரகங்களால உங்களுக்கு வீணான செலவுகளும் பயணங்களும் ஏற்படும். 11ஆம் வீட்லயும் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இது லாபத்தை கொடுக்கும் அமைப்பு தான். இந்த கிரகங்கள் எல்லாமே 12ஆம் வீட்டை கடந்து உங்களோட ராசியை கடந்து போகும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.